அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு கோதுமை மாவும் ஒரு முட்டை இருந்தால் போதும், பஞ்சு மாதிரி ஒரு சூப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி சமைக்கலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுவோம். அதுக்கு முதல்ல நம்ம மாவு அரைக்கணும். ஒரு முட்டையை நம்ம உடச்சி சேர்த்துக்கிடுவோம். அதே மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை, நாலு ஸ்பூன் ஒரு கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாக ஒரு நாலு ஸ்பூனு சர்க்கரை சேர்த்துக்கிடுவோம். இது ரெண்டையும் முதல்ல நம்ம ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிடுவோம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட பால் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். அது கூடவே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு சிட்டிகை அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடலாம். அதேமாதிரி கொஞ்சம் ஒரு ஏலக்காயை நசுக்கி பவுடரை எடுத்து அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். இப்போ மூடி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா அரைச்சிக்கிடுவோம். கையில் கூட நீங்கள் பீட் பண்ணலாம். நான் மிக்சியில் அரைச்சாக்கா நம்மளுக்கு சீக்கிரம் சட்டுன்னு வேலை ஆகும். ரொம்ப சிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா லூஸாக அரைக்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் ஒரு தோசை மாவு பதத்தில் அரைச்சிக்கிட்டு வந்து பார்ப்போம். இந்த அளவுக்கு அரைச்சதை நம்ம இது கூட கொஞ்சோண்டு சோடா மாவு போட்டுடலாம். உடனே நம்ம வந்து இதை சுடலாம். சும்மா கொஞ்சமாக இந்த ஸ்பூனில் சும்மா கொஞ்சோன்னு சோடா மாவு போட்டுக்கிறேன். இட்லி சோடா மாவு இதை நம்ம நல்லா அரை கையில் கரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை மிக்சியில் மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டாலும் சரி, நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு நம்மளுக்கு. அப்போ தான் வந்து பணியாரம் ஊற்றும் போது ஆப்பம் போண்டா மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு மரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். நம்ம கையில் எடுத்து போட போகிறதில்ல, ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிடுவோம். ஒரு டம்ளரில் இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியாக எடுத்துக்கிடுவோம். குழிக்கரண்டியாக தான் நல்லாயிருக்கும். அதை நம்ம எண்ணெயில் போட்டுருவோம். எண்ணெயில் போட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ஊற்றி ஊற்றி இப்படி போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சுடட்டும். நம்ம இப்போ எப்படி ஊற்றலாங்கிறத பார்க்கலாம். எண்ணெயில் கரண்டியை போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி எண்ணெய் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஊற்றினோம்னாக்கா நம்மளுக்கு நல்லா குண்டு குண்டாக நல்லா வரும். கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயில் விட்டுட்டு அப்படியே சாய்ச்சிட்டோம்னாக்கா உருண்டையாக நம்மளுக்கு அழகாக இருக்கும். எண்ணெய் சுட சுட நம்மளுக்கு கரண்டியில் போட்டோம்னாக்கா நல்லா வரும். ஒன்று ஊற்றின உடனே ஒன்று நம்ம வந்து திருப்பி விட்டுக்குருவோம் அந்த பக்கம். இல்லைன்னா தீ ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கிடுவோம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கிடுவோம். நல்லா குண்டு குண்டாக நம்மளுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த போண்டா.
நல்லா இந்த மாதிரி செவந்த உடனே எடுத்துருவோம் நம்ம அதை. இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் நம்ம சுட்டுட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அம்மா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னா. லைக் பண்ணுங்கள், அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் அம்மா வீட்டுக்கு தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.